டேய் வாடா, ஏறா உள்ள ஏறு, தூக்குடா தூக்குடா. என்னடா ஆச்சு?
ஏசி போயிடுச்சு சார்.
ஏசி போயிடுச்சா? அது ஒரு 18,000. அடுத்தது
2 in 1 காலி.
ஒண்ணு காலியா? அது ஒரு 9,000. அடுத்தது ஆஹா, அதுவும் அவுட்டா?
ஸ்பீடாமீட்டர் அவுட்டு.
அது ஒரு 3,000. ஆக ஏற்கனவே இன்ஜின் அவுட் ஆயிருக்கு, அது ஒரு 20,000. வாங்க, மொத்தம் 50,000 ரூபா அவங்க.
ஏங்க இதுல எதுவும் குறைக்கிறதுக்கு வழியா இல்லைங்களா?
இது என்ன காய்கறி கடையா பேரம் பேசுறதுக்கு? கார் கம்பெனிங்க எல்லாம் கரெக்டா தான் போட்டிருக்கேன்.
நீங்க வேலையை ஆரம்பிங்க, நான் எப்படியாவது பணத்தை புரட்டி கொண்டு வரேன்.
அந்த வேலையே வேண்டாம், முதல்ல பணத்தை கொண்டாங்க, அப்புறம் வேலையை ஆரம்பிக்கிறோம்.
கார் எங்கடா?
காரு மெக்கானிக் ஷெட்ல இருக்கு.
கார் எதுக்கு மெக்கானிக் ஷெட்டுக்கு போச்சு?
ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆக்சிடென்டா? உன்னை மாத்தவே முடியாது.
அப்பா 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 வேணாப்பா, அடிக்காதீங்கப்பா.
உன்ன
ஐயோ அம்மா அப்பா வேணாப்பா, அப்பா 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 வேணாப்பா வேணாப்பா. ஐயோ அப்பா இனிமே பண்ண மாட்டேப்பா.
நான் என்ன சொல்லிட்டு போனேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம.
எப்பா என்ன மன்னிச்சிருப்பா.
போடா வெளியே, போடா வெளியே.
வேணாப்பா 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 ஐயோ அப்பா இனிமே பண்ண மாட்டேப்பா.
இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. போடா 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 போடா.
எப்பா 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 வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா, அடிக்காதீங்கப்பா. எப்பா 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 எப்பா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரலடா, நான் வரல. எங்க அப்பா என்ன கொன்றுவாரா? கார் போறதுக்காக எங்க அப்பா என்ன கொன்றுவாரு.
வாங்கி தரவா?
என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா, என்ன காப்பாத்தாதீங்கடா. ஏய், எங்க அப்பா வந்த பிறகு கார் தண்ணியில விழுந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன பெல்ட்டா கட்டியா கொண்டுவாரு. அதை விட நான் ட்ராக்ல வந்து சாப்பிடுறதா பெட்டர்.
ஐயோ மறுபடியும் போறான் வாடா.
வாசு, ஒரு பிரச்சனைக்காக மனுஷன் உயிரை விடுறானா இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவராசி இருக்காது. இத நான் சொல்ல, ஓல்டு மங்க் ஒரு பெரியவர் சொல்லியிருக்கார்.
ஐயோ கொல்லாதடா வாசு, தைரியமாடா, கொள்ளை அடிச்சா உன்னை காப்பாத்துறேன்டா.
டேய், பிச்சை எடுத்தாலும் காப்பாத்துறேன்டா.
வாசு, மாமா வேலை பண்ணியாவது காப்பாத்துறேன்டா. அவ அவ எதிர்காலத்தை சொல்லிட்டா, நீ லூஸ் ஆயிட்டான்.
<laughs> வாசு, ட்ரெயின்ல நாம ஏறணும்னா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும். ஆனா ட்ரெயின் நம்ம மேல ஏறினா காசு கொடுக்காமயே டிக்கெட் வாங்கிடலாம்.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா.
தற்கொலை பண்ணிக்கிறது இல்லன்டா.
இவனை கொண்டுட்டா எல்லாம் சரியா போயிடும்.
தூக்கே மாட்டு.
ரொம்ப நாளா எதிர்பார்க்க ஆடு மாதிரி தொங்குறான், எவனா தொடைய அறுத்துட்டு போறான். சூடான மசாலா டீ இந்தாங்க, சாப்பிடுங்க.
இந்த கடை டீ அவன் சாப்பிடுவான்.
உங்க கடை தாங்க.
ஆமா, மறந்துட்டேன்.
பிரான்ஸ், இப்ப நாமெல்லாம் எதுக்கு இங்க கூடி இருக்கோம்னா காருக்கு தேவையான 50,000 ரூபாய் எப்படி ரெடி பண்ணலாங்கிறதுக்காகத்தான்.
இப்படி பண்ணா எப்படி?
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 பத்தோட சம்சாரம் வீட்டுல சும்மா தானே இருக்கு,
கூட்டி போறேங்கிறீங்களா?
அட அது இல்லப்பா, அவங்கள கூட்டி ஏதான ஐடியா கேட்கலான்றா.
இப்பவும் இல்லையா?
இப்படி செய்வோம்டா. வாசுவோட அப்பா 4 பேர் இருக்காங்கல்ல, வாசு அப்பாவோட ஃப்ரெண்டு 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட விஷயத்த சொல்லி பணத்தை வாங்கிடுவோம்.
அறிவு இருக்கா உனக்கு? அந்த 4 பேர் நம்பி தானே எங்க அப்பா எல்லாத்தையும் ஒப்படைச்சு போயிருக்காரு. அவங்க கிட்டே மாட்டி விட பாக்குறேன்.
50,000 ரூபாய் வேணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அடகு வைக்கிறியா?
எதை?
நகைய. என் மாமனார் என் பொண்டாட்டிக்கு சீதனமா கொடுத்த நகை பொட்டிக்குள்ள அப்படியே இருக்கு. பொய்ய சொல்லி வாங்கி தரேன், பொழைச்சுக்கோ. கொஞ்சம் இரு. அலங்காரவள்ளி, அலங்காரவள்ளி.
என்னையா ஏன் இப்படி கத்துற?
இந்த சிலுப்பல்ல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உங்க அப்பன் கொடுத்த நகையெல்லாம் பறிபோக போகுது.
என்னையா சொல்ற?
ஒரு ஆள் ஒண்ணுக்கு மேல வச்சுக்க கூடாதான்.
என்னையா?
ஒண்ணு இல்ல, ஒரு ஆள் ஒரு பவுனுக்கு மேல வச்சுக்க கூடாதான், அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கு.
ஐயோ, இப்ப என்னையா பண்றது?
அதனாலதான் இவங்க எல்லாம் கூட்டு வந்திருக்கேன். நீ வச்சிருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வா, மார்வாடி கடையில வச்சு இது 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 பேங்க் லாக்கர்ல வச்சு ரசீது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்ப கொண்டு வந்துடுறியா?
Quick quick quick, come on.
பத்து, நீ மனுஷனே இல்லப்பா.
நீ தெய்வம்பா.
அத முதல்ல சொல்ல வேண்டியதானே, நான் பதறிட்டேன்.
உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாதுப்பா.
அசத்திட்டப்பா.
பதுவன் கால் எங்க இருக்கு?
இடுப்பும் கீழே தான். ஏன் கேக்குற?
குனிஞ்சு கும்பிட.
மரியாதை மனசுல இருந்தா போதும், கொண்டு வந்து கொடுக்கறேன், அசத்துங்க.
தம்பி, கடையில யாரும் பெரியவங்க இல்லையா? நீங்க இவ்வளவு பெரியவரா? வணக்கம் தாத்தா.
வணக்கம். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த பொம்பளைங்க போடுவாங்களே நகை, அதை அடமானம் வைக்க வந்திருக்கோம்.
நான் எப்பவும் ஓப்பனா பேசினா தான் எனக்கு புரியும்.
ஏங்க, இதுல 2 லட்சம் ரூபாய் நகை இருக்குதுங்க. நீங்க அவ்வளவு தர வேணாம், ஒரு 50,000 கொடுங்க, அது போதும்.
ஆமா, இதெல்லாம் ஓனக தானா?
யோ, என்ன கேள்வியா கேக்குற?
ஏன்
நாங்க என்ன யாராவது டீ கடையில கொடுத்த நகையை அடகு வந்திருக்கோம்?
ஏங்க, இதெல்லாம் எங்க நகைங்க, எங்க கழுத்துல இருந்து கழட்டி கொடுத்துருக்கோம்.
இது?
இது எங்க அம்மா நகை.
நண்பா, கடை பார்த்தா சின்னதா இருக்க, முதல்ல 50,000 ரூபாய் இருக்கா கேளு.
கரெக்ட். உனக்கு மண்டை சின்னதா இருந்தாலும் மூளை பெருசுடா. மண்டை, உன்கிட்ட பணம் இருக்குதா?
யார பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
சரி, எங்களுக்கு எப்படியாவது பணம் கொடுக்க பாரு.
தம்பி, நான் எப்பவும் ஓப்பன், எதையும் உரசி பார்த்துதான் கொடுப்பேன்.
உரசி பாரு.
அது இல்லப்பா சொர, அதுல இருந்து ஒன்னு எடுத்துதான் உரசணும்.
சேட்டு மொச்சு பாக்குற?
டேய், நகையை உரசும்போது வரலையும் சேர்த்து உரைச்சிருப்பாரு, ஏன்னா காயப்பட்டிருக்கும். அதானே சேட்டு?
ஏண்டா அயோக்கிய பசங்களா, யார ஏமாத்த பாக்குறீங்க? கவரிங் நகைய கொண்டாந்து என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? உங்க 3 பேரையும் பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைக்கல என் பேர் பூல்சன் ஜெயின் இல்ல.
பூல்சன் ஜெயின், இதுனா கவரிங் நகையா?
இது எந்த நகை?
போடுங்கடா.
ஏ அக்காராம், ஏ துக்காராம், ஏ சீதாராம்.
அடியே அடியே, உங்க அப்பா கொடுத்த நகை பூரா போலி, அத்தனையும் கில்ட்டு. பாத்தியா? பாரு.
ஐயோ, ஏங்க, ஒருவேளை நம்ம கல்யாணம் முடிஞ்சு ரயில்ல வந்தப்ப பொட்டி மாறி இருக்குமோ?
பாத்தீங்களா ஐயா, குப்புற விழுந்தாலும் தப்புன்னு ஒத்துக்க மாட்டேங்கிற. உங்க அப்பனை பத்தி எனக்கு அப்பவே தெரியுமே. பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி கொடுத்தாலும் நம்மள மெட்ராஸே அனுப்பிச்சான். அப்பவே உன்னை ரயில்ல இருந்து கீழே தள்ளியிருப்பேன். பொட்டியில நகை இருக்கேன்னு விட்டுவிட்டேன். போடி வெளியே, போடி வெளியே.
இதான் டீ கடைக்காரருக்கு வாக்கப்பட்டு நான் கண்ட மிச்சம். இதுவே மகாராஜாவுக்கு வாக்கப்பட்டிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா?
நானாவது போடி வெளியேன்னு சொன்னேன். மகாராஜா இருந்தா உன்னை குப்புற குனிய வச்சு யானையை விட்டே மிதிச்சிருப்பாரு.
பாத்தியா, நம்ம காரு பிரச்சனையால ஒரு குடும்பமே பிரியுதேடா.
இப்பவாவது புரியுதே ராஜா.
மாப்பிள, என்ன மாப்பிள இது பிரியறே கூடுறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
வாயா மாமனாரே வா.
என்ன கிராமத்துல இருந்து வரீங்களா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
கையில கொடையும் தோல்ல பழமும் தொங்குதே, எத்தனை படத்துல பாத்திருக்கேன்.
மாப்பிள, நான் எதுக்காக வந்திருக்கேன்னா கடலூர் எக்ஸிபிஷன் கான்ட்ராக்ட நான் தான் எடுத்திருக்கிறேன்.
என்னப்பா தங்கச்சி கல்யாணம் ஏற்பாடா?
ஆமாமா.
வளையம் போட்டு தானே? உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா? வளையம் போட்டு வளைச்சிருவீங்களே. ஏயா, போலி நகையை கொடுத்து என்ன ஏமாத்துறான்னு பாத்தியா? கூட்டு போயா உன் பொண்ண.
என்ன மாப்பிள இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்க? இந்த நகையை வச்சுதான் இவ பெரியக்கா கல்யாணத்தை முடிச்சேன். இதே நகையை வச்சுதான் இவ சின்னக்கா கல்யாணத்தை முடிச்சேன். இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்னா இந்த நகையை வாங்கிட்டு போய் இவ தங்கச்சி கல்யாணத்தை முடிக்கணும்.
இந்தாங்கப்பா, நகைய பத்திரமா கொண்டு போங்க. தங்கச்சி கல்யாணத்தை முடிங்க. ஆனா திருப்பி பத்திரமா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும். ஏன்னா எனக்கு பொண்ணு பிறந்தா இந்த நகையை வச்சுதான் கல்யாணத்தை முடிக்கணும்.
ஐயோ, நல்ல அலிபாபா குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டேனே.
விஜி, எனக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்கு, வீட்டுல எடுத்துக்க.
நீ ஒரு பொம்பளையா? ஓ வயசு என்ன, வாசு வயசு என்ன? உன்ன மாதிரி பொம்பளைங்க கிட்ட எல்லாம் பேசுறதே தப்பு.
விஜி, நீ ஆத்திரப்படாத. நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறது வாசுவே இல்ல, வேற ஆளு.
என்ன சொல்றீங்க?
ஆமா விஜி, நான் வாசு மேல ஆசை வச்சது உண்மைதான். ஆனா வாசுவுக்கு என் மேல ஆசை இல்ல. அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நேரத்துலதான் ஊர்ல எங்க அப்பா எனக்காக ஒருத்தரை பிக்ஸ் பண்ணாரு. நானும் சரின்னுட்டேன்.
Madam, I'm really sorry madam.
Viji, என் விஷயம் இருக்கட்டும். ஆமா, நீ வாசு அதுக்கப்புறம் மீட் பண்ணியா?
இல்ல, வாசு பேச வந்தப்பெல்லாம் நான் ஓடி வந்துட்டேன்.
ஐயோ விஜி, ஊடலுக்கு அப்புறம் தான் கூடல். லவ்வரோட கோபத்தை குறைக்க ஒரே வழிதான் இருக்கு.
என்னது?
நான் ஒரு முத்தம் கொடுத்ததுக்கே இவ்வளவு சிரிக்கிறியே, நீ 1000 முத்தம் கொடுத்தா அவர் எவ்வளவு சிரிப்பாரு. நீ என்ன என்ன கூட அப்புறம் பாரு.
Thank you madam. Vasu, Vasu, நடந்த உண்மையெல்லாம் நான் இப்பதான் கேள்விப்பட்டேன். I'm really very sorry. உங்களோட இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் நான் தான்.
யாரு காரணமா இருந்தா என்ன? கண்ணை மூடினாலும் கண்ணை திறந்தாலும் ஒரு கருப்பு பெல்ட் என்ன துரத்துற மாதிரியே ஒரு பிரம்மை.
வாசு, உங்களுக்கு ஏதாவது நிறைய கொடுக்கணும் போல தோணுது. எவ்வளவு வேணும்னு கேளுங்களேன்.
நிஜமாவை கேக்குற?
ஆமா.
எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பியா?
கேளுங்கண்ணா.
இல்ல, இவ்வளவு நெருக்கமா பழகுறோம், எப்படி பக்கத்தை விட்டு கேக்குறதுன்னு யோசிக்கிறேன்.
நமக்குள்ள என்ன வெக்கம், சும்மா கேளுங்க.
ஒரு 50,000 கிடைக்குமா?
50,000மா? 5 நாள் ஆகுமே.
என்ன புரட்டி கிட்டி கொடுக்கணுமா? நீ இப்ப இருந்தா ட்ரை பண்ண பெட்ரு. ஏ, எதுக்காக முத்தம் கொடுத்த?
நீங்க தானே 50,000 முத்தம் கேட்டீங்க.
50,000 முத்தமா? என்ன ஹோல்சேல்ல கொடுக்குறியா? அதுக்கு வேற ஆளை பாரு. நான் 50,000 கேட்டது பணத்தை.
அப்போ என்னை விட உங்களுக்கு பணம் தான் முக்கியம் இல்ல?
இப்போதைக்கு எனக்கு பணம் தான் முக்கியம்.
அப்போ ஒரு தட்டுல என்னையும் ஒரு தட்டுல பணத்தை வச்சா?
பணத்தை தான் எடுத்துக்குவேன். ஏன்னா பணத்தை கொடுத்தாதான் வாங்கிக்குவான், உன்னை கொடுத்தா என்ன உதப்பான்.
நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியல.
விஜய் விஜய் நில்லு. ஐயா விஜய்,
உங்களே வாணி உங்க வீட்டுல பார்த்தது நான் தான் மிஸ்டேக் பண்ணிக்கிட்டேன். அவங்க தான் அப்படிலாம் எதுவும் இல்ல, நாங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கிளியர் பண்ணாங்க, அவ்வளவுதான். புரியுதா?
ஓஹோ, இவ்வளவு நேரம் நீ பேசியிருந்தது அந்த குழப்பத்தை பத்தியா?
ஆமா.
நான் ஒரு புது 50,000 ரூபாய் குழப்பத்துல மாட்டிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு எதுக்கு 50,000 ரூபாய்?
ஒரு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஏ, என் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன். 50,000 ரூபாய் கிடைக்க மாட்டேங்குது. ஆமா, நீ ஏதோ 50,000 கொடுக்குற, அது கூட.
இளையவளே நான் இனியவளே உனக்குரியவளே, பூமகளே ஒரு பொன்மகளே புத்தம் புதியவளே, மகளே கலைமகளே மலர் மகளே திருமகளே மனைமகள் மணமகள் தான். இளையவளே நான் இனியவளே உனக்குரியவளே. பூமகளே ஒரு பொன்மகளே புத்தம் புதியவளே. இளையவளே நான் இனியவளே உனக்குரியவளே. பூமகளே ஒரு பொன்மகளே புத்தம் புதியவளே. தானே வந்து தழுவும் இன்பக் காற்றாவே, தாகம் என்றால் தரையில் பொங்கும் ஊற்றாவே. மகாராஜன் நீ, மகாராணி நான், புவியாவும் நம் அரசாங்கம் தான். உலகம் இனிமேல் நமது, ஒரு செந்தாமரை என் மனது. இளையவளே நான் இனியவளே உனக்குரியவளே. பூமகளே ஒரு பொன்மகளே புத்தம் புதியவளே. மலைமகளே கலைமகளே மலர் மகளே திருமகளே மனைமகள் மணமகள் தான். இளையவளே நான் இனியவளே உனக்குரியவளே. பூமகளே ஒரு பொன்மகளே புத்தம் புதியவளே.
ஏண்டா எருமாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்களே, ஒரு 50,000 ரூபாய் இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். யாராவது ஒரு ஐடியா கொடுக்குறீங்களா? உங்களுக்கு என்ன போச்சு, மாட்டிக்கிட்டது நான் இல்ல.
What a tragedy. இந்த நேரம் பார்த்து ரஜினி ஊர்ல இல்லாம போயிட்டாரு. அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா 50,000 1 lakh டட்டாக் அப்படியே கீச்சு கையில கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமே நானும் ரஜினி இப்படின்னு.
டே வெத்து வெட்டு, உங்ககிட்ட சிகரெட்டுக்கா காசு இல்லைன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்டா.
கமல் கிட்ட கேட்கட்டுமா?
நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
எதுக்கு?
உன்னை கொல்றதுக்கு.
டேய் வாசு, வாசு ஒரு ஐடியா. உன் பிரச்சனை தீர்ந்து சீக்கிரம் வாடா.
வா, உனக்கும் ஐடியாவா?
இதான நான் சொன்ன ஐடியா, இதுல நீ கலந்துக்கிற.
இந்த போட்டியிலேயே ஏண்டா நாய்ங்களுக்கு வைக்கிற போட்டியில நான் எப்படி கலந்துக்க முடியும்?
There is a point in it.
விளம்பரத்தை பாரு, உனக்காகவே கொடுத்த மாதிரி இருக்கு. அமௌண்ட் 50,000 அசத்திரு.
புரியாம பேசாதீங்கடா. நாய் கண்காட்சியில கலந்துங்கன்னா அதுக்கு நாய் வேணும். நம்ம கிட்ட இருக்குது நாயே?
டேய் பேய் கண்காட்சியாண்டா.
உன்னதான் கூப்பிடுறாங்க போ.
என்னங்கடா இது?
டேய், எனக்கே ஒரு ஐடியா வந்துருச்சு. இப்போ உடனடியா நாம 4 தெருக்கு போறோம், ஒரு நாயை பிடிக்கிறோம். அந்த நாய் நம்ம நாய், நம்ம போட்டியில கலந்துக்கிறோம். அதிர்ஷ்ட தேவதை மட்டும் கண்ணை திறந்துட்டா 50,000 ரூபாய் எனக்கு தான். எப்படி?
Okay, we will catch the dog.
We will catch the dog.
ஊர்ல எங்க வீட்ல 6 நாய்ங்க இருக்கு, எல்லாம் கண்ணுக்குட்டி சைஸுங்க. அந்த நாய்கள் மட்டும் இங்க இருந்திருந்தா அந்த 50,000 ரூபாய் நமக்கு கிடைச்சிருக்குமே.
அந்த நாய்ங்களும் நீயும் இப்படி இல்ல.
யா
ஏய், அங்க பாருங்கடா, அருமையான கட்டை. அது உன் நாட்டு கட்டடா.
ஐயோ, சும் சும்
டேய், இப்ப நம்ம கட்டையா முக்கியம், பக்கத்துல வர நாய் குட்டி தான் முக்கியம். கோபி, இது பொம்பளை விவகாரம், உன் ஏரியா, நீ போய் அந்த பொம்பளை பேச்சு கொடுத்துனே இரு. டேய், நீங்களா ரவுண்ட் அப் பண்ணுங்க.
ஓகே,
தாயும் நாயும் பிரிக்க வேண்டியது உன் பொறுப்பு.
டன்.
நாய் உனக்கு, தாய் எனக்கு. கமான்.
நாட்டி பாய்.
ஏய், நீ கண்ணம்மா தானே?
இல்லையே.
இனியும் உன்னை பார்க்க கண்ணம்மா மாதிரியே இருக்கு. இல்ல போய் சொல்ற, நீ கண்ணம்மா தான். கண்ணம்மா, நாங்க மெட்ராஸுக்கு புதுசு. இந்த அண்ணா நகர் போறதுக்கு பஸ்ல போனா கிட்டக்கா, ஆட்டோல போனா கிட்டயா, எது கிட்டக்க?
இப்ப நீ தான்டா கேட்டக்க. கண்ணம்மா, நாங்க அண்ணா நகருக்கு போனோம். 3ஆம் நம்பர்ல போலாமா 13ஆம் நம்பர்ல போலாமா?
ரெண்டும் போகாது.
ரெண்டுமே போவாதா?